Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது அருமையான செம்மண் பூமி ஒரு மூணு ஏக்கர் அறுபத்தாறு சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், இப்போ தடம் பார்த்தீங்க இல்லைங்களா, அதுதான் வந்து இந்த தோட்டத்துக்கு வரதுக்கான தடம். இப்போ தடமெல்லாம் ஃபஸ்ட்டு வெளியே காட்டிட்டேன். அழகாக வந்து காடு முழுவதுமே ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஃபென்சிங் போட்டு கேட்டு வசதியோடய இருக்குது இந்த இடம். நம்ம தோட்டத்தை நுழையணும் கேட்டு ஓப்பன் பண்ணிட்டு தான் நம்ம உள்ளாரையே நுழைய முடியும். அந்த அளவுக்கு வந்து தோட்டம் நீட்டாக பராமரித்து வச்சுருக்காங்க. இந்த தோட்டத்துக்கு முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி பூச்செடிகள், இந்த மாதிரி பல வகையான தோட்டங்கள் இதில் மரங்கள் அமைச்சிருக்காங்க. ஒரு பத்து நிமிஷம் வீடியோ இருக்கும். வீடியோ வந்து பார்வர்டு செய்யாத பார்த்தீங்கன்னா தான் இந்த தோட்டத்தில் முழுமையாக என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கண்டிப்பாக தெரியுங்க. பாருங்கள், இப்போ நம்ம தோட்டத்துக்குள்ளார என்ட்ரன்ஸில் நுழைய போகிறோம். உள்ளார அவ்வளோ நீட்டாக இருக்குங்க தோட்டம். அதே மாதிரி நான் போகிற வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். அருமையான இடம். இதில் பாருங்கள், எவ்வளோ அழகாக பார்க்க பார்க்க பாருங்கள், அவ்வளோ நீட்டாக இருக்கும் பாருங்கள். இந்த தோட்டத்தில் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்களா இந்த தோட்டம் பிடிக்கலன்னு உங்களுக்கு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இந்த தோட்டம் வந்து ரன் பண்ணி வச்சுருக்காங்க. ரேட்டுன்னு வந்து பார்த்தா ஒரு ஏக்கரை வந்து நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லியிருக்காருங்க. கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம நேரில் உட்காந்து இடம் பிடிச்சிருந்து நேரில் உட்காரும்போது கண்டிப்பாக குறைச்சி தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நல்ல ஒரு லேண்டு. இடமெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு இதிலெல்லாம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, மாமரம் வந்து ஒரு எட்நூறு மாமரம் அந்த தோட்டத்தில் இருக்குது. அது இல்லாத வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய தென்னை மரங்கள் வந்து ஒரு ஐம்பது மரங்கள் இருக்குது. பாருங்கள், இப்போ இந்த மாதிரி இளநீ மரம் காட்டி இந்த மாதிரி வந்து ஒரு நூறு மரங்கள் தோட்டத்தில் இருக்குங்க. நல்லா மாங்காய் மரமாக நல்லா ஹைப்ரிட்டு நல்லா வெரைட்டியான ரகமாக வச்சுருக்காங்க தோட்டத்துல எல்லாம். பாருங்கள், இப்போவுமே இந்த சீசனில் பாருங்கள் மாங்காய் இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி அதெல்லாம் சேலம், பெங்களூரா, இமாமாசு இந்த மாதிரி பல ரகம் மரங்கள் இதை வச்சுருக்காங்க மாமரத்துலேயே. சூப்பரான தோட்டம். கொஞ்சம் வந்து அப்படி சாரியாக தேக்கு மரங்கள் இருக்குது லைனில். காட்டுக்கு இடையில வந்து சாரியாக தேக்கு மரம் இருக்குது. அது இல்லாத வந்து பார்த்திங்களாங்க, இங்கே பாருங்கள், தென்னை மரமெல்லாம் அவ்வளோ நீட்டாக அமைச்சிருக்காங்க பாருங்கள். அத்தி மரம், இந்த மாதிரி அத்தி மரம் ஒரு நாலஞ்சு மரம் தோட்டத்துலேயே இருக்குங்க. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். அத்தி பழம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் இதெல்லாம் தோட்டத்தில் வச்சுருக்காங்க. மண் வந்து மணல் தர செம்மண் பூமிங்க. அதனால் இந்த மண்ணுக்கு வந்து எந்த விவசாயம் பண்ணாலும் சிறப்பாக வந்து விளையக்கூடிய மண்ணுங்க அது. அதே மாதிரி வாழை மரம் நிறைய வச்சுருக்காங்க. நல்லா ஜாதி மரமாக வச்சுருக்காங்க, நல்லா செவ்வாழை வச்சுருக்காங்க. பாருங்க, வீடுங்க அருமையான வீடுங்கள் இருக்குது. அந்த வில்ல வீடுங்க எல்லாமே பாருங்க, லைனாக பார்த்துக்கிட்டே இருங்க உங்களுக்கு. அப்போ தான் தோட்டம் நல்லாயிருக்கும் இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். பாருங்கள், செவ்வாழை மரம் இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ நீட்டான காப்பு இருக்குது பாருங்கள் மரத்துலலாம். அதுலேயே வந்து இந்த மாதிரி கொழிஞ்சி மரம் வச்சுருக்காங்க, எலுமிச்சை மரம் பாருங்கள். இது ஒரு இது ஒரு ஆப்பிள் சொல்லியிருக்காங்க. இது நல்லா இருக்குது பாருங்கள், பழம் இருக்குது பாருங்கள்.
நல்லா ஒரு சூப்பரான தோட்டங்க. நம்ம தோட்டத்தில் வந்து இது இது இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. அந்த அளவுக்கு எல்லாமே இருக்குங்க தோட்டத்தில். நம்ம ஒரு ஃபேமிலியோட வந்து வாங்கிட்டோமாங்க. அவ்வளோ நீட்டாக வந்து தோட்டத்தை வாங்கி பராமரித்து வச்சுருக்காங்க. நாம்பளும் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த வீடு தான் பாருங்கள் குடியிருப்புக்கு. இந்த ஓட்டு வீடு ஒன்று இருக்குங்க. இதுலேயே ஒரு ஆட்டு பண்ணை ஒன்று இருக்குங்க. பாருங்கள், ஆட்டு பண்ணை வச்சுருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆடுங்களை வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்துங்க அந்த மண்புழு புழு வந்து உரம் பண்ணுறதுக்கு அது தனியாக செட்டு போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த பக்கத்தில் இந்த செட் இருக்கு இல்லைங்களா, இது வந்து மண்புழு உரம் தயார் பண்ணுறதுக்காக அந்த செட்டு வச்சுருக்காங்க. உரம் தயார் பண்ணி இந்த செடிங்களுக்கெல்லாம் அவங்களே போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி ஆடு பண்ண வச்சது அந்த மாதிரி தீவன தட்டு கொஞ்சம் போட்டிருக்காங்க. அந்த ஆடுங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தட்டு போட்டிருக்காங்க. அதேமாதிரி இந்த தோட்டத்தில் வந்து ஒரு கிணறு, தனி கிணறு, ரெண்டு போரு, ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதியுடனே அமைஞ்சிருக்கு. ரெண்டு மோட்டருமே வந்து இதில் நம்ம போரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீர்மூழ்கி மோட்ரு போட்டிருக்காங்க. பாருங்க, இங்கே ஒரு போர் இருக்குது பாருங்கள். ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அப்புறம் இந்த போர் ஒன்று, அப்படி இன்னொரு போர் அடுத்தது அது அப்புறமா காட்டுறேங்க. இந்த மாதிரி பாதானிக்காய் மரம், அத்தி மரம், ஹைப்ரிட்டு நாவ மரம், நெல்லிக்காய் மரம், எலுமிச்சை மரம், இந்த மாதிரி எல்லாமே தோட்டத்தில் இருக்குங்க. சூப்பரான தோட்டங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே வந்து கால் பண்ணிட்டு நேரில் வந்து சைட்டு விசிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா பேசிக்கலாம். பாருங்கள், கிணறு பாருங்கள். கிணத்துல பாருங்கள் தண்ணி பாருங்கள் மேலேயே இருக்குது. அருமையான கிணறு. தண்ணிக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. நல்லாயிருக்கும். கிணத்துல மழை காலம் நல்லா கிணத்துல மேலே தண்ணி இருக்குது. வெய்ய காலத்துலேயும் தண்ணி இருக்கும், கொஞ்சம் குறையும். அப்போ வந்து போர் நல்லா சப்போர்ட் பண்ணுங்க ரெண்டு போருமே. க கிணத்துக்கு சுற்றிலுமே ஃபென்சிங் போட்டிருக்காங்க. அதேமாதிரி காடு ஃபுல்லுமே ஃபென்சிங் தான். மூணு ஏக்கர் அறுபத்தாறு சென்ட் பட்டா நிலம். அது இல்லாத வந்து தரிசு நிலம் வந்து ஒரு அரை ஏக்கர் சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தோம்னா நமக்கு நாலு ஏக்கராவுக்கு மேலே இருக்குங்க. அந்த தரிசு நிலத்துக்கும் சேர்ந்து தான் வந்து ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நமக்கு வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. இதில் வாங்கிட்டால் செலவு எதுவுமே கிடையாதுங்க. நம்ம வீடு வேணால் நமக்கு பிடிச்ச மாதிரியான வீடு, அதாவது தாரசு வீடு இல்லை தோட்டத்தில் பண்ணை வீடு மாதிரி எதாவது அமைக்கணும் அப்படின்னா நாம் வந்து நம்மளோட சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு பிடிச்ச இடத்துல செட்டு போட்டு வீடு கட்டிக்கலாங்க. அந்த மாதிரி இடம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் கொளிஞ்சி மரம். இந்த மாதிரி பாருங்கள் செம்பருத்தி பூச்செடி. தோட்டத்தில் இந்த மாதிரி எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நம்ம இதில் எதுவுமே வந்து பிடிக்கலன்னு சொல்கிறதுக்கு இருக்காது. அந்த அளவுக்கு எல்லாமே தோட்டத்தில் அமைச்சு வச்சுருக்காங்க. அதான் சொல்கிறேன், நமக்கு ஒரே செலவுன்னு பார்த்திங்கன்னா ஒரு வீடு மட்டும் நீட்டான வீடு கட்டணுங்க, மற்றபடி எதுவுமே இல்லை. இப்போ இதுக்கு இவங்களுக்கு எல்லாமே கார் செட்டாடி அமைச்சு வச்சுருக்காங்க. கார் செட்டு ஒன்று, குடியிருப்புக்கு வீடு, ஆட்டு பண்ணை, மண்புழு உரம் தயார் பண்ணுற செட்டு எல்லாமே இருக்குங்க. ஒரு தடமும் பாருங்கள், இதுலேருந்து பார்த்தா நடுமத்தியில் தடமும் இருக்குது. லாஸ்ட்டு எண்டு வரைக்கும் போகிற மாதிரியே வண்டிங்க போக இந்த டயர்ட்டுங்க உழவு செய்ய போகிற மாதிரி எல்லாமே இடமெல்லாம் ஒதுக்கி இருக்காங்கங்க. தடமெல்லாம் இருக்குது, அதில் உள்ள லேண்டுக்குள்ளேயே வச்சுருக்காங்க.
இல்லை மரமெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் நல்லா ஹைப்ரிட் மரம்னு சொல்லியிருக்காருங்க. நல்லா ஜாதியான வெரைட்டியாக வாங்கி வச்சுருக்காருன்னு சொல்லி தோட்டத்துக்காரே சொன்னார். அது மாதிரி இடமெல்லாம் இருக்குங்க. நல்லா நம்ம சீசன் டைமில் மாங்காய் சீசனாக நல்ல ஒரு இன்கம் இந்த தோட்டத்தில் இருக்குங்க நமக்கு. ஏன்னா பல ரகமான மரங்கள் மாமரம் வச்சுருக்காங்க. அதேமாதிரி தென்னை மரம் ஒரு நூற்றம்பது தென்னை மரங்கள் இருக்குது. நமக்கு அருமையான தோட்டம் பாருங்கள். தோட்டமெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக பராமரித்து வச்சுருக்காங்க பாருங்கள். கண்டிப்பாக வந்து நேரில் வந்து இந்த தோட்டத்தை ஒரு டைமாச்சும் வந்து பாருங்கள். அதேமாதிரி வந்து பார்த்தா நமக்கு பஸ் போகிற ரோட்டில் இருந்துட்டு உங்களுக்கு கரெக்டாக வந்து ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மண் தடம் தான், பொது வழி பாதை தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தடமெல்லாம் வந்து ஒரு ப்ராப்ளம் இல்லை, நல்லாயிருக்கு. எல்லாத்துக்கும் போக்குவரத்து போகிற மாதிரி வர மாதிரி இருக்குது. வண்டி வசதி போய்க்கலாம். அரை கிலோமீட்டருக்குள்ளே மண் தடம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதே மாதிரி இது எங்கே இருக்குது அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ராசிபுரம் அடுத்து வந்து மெட்டாலா, மெட்டாலா அருகிலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நிறைய கஸ்டமர்கள் வந்து இந்த மாதிரி நாமக்கல் மாவட்டத்தில் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த சேனலை நான் பதிவிட்டிருக்கேன். பாருங்கள், ப இந்த பாக்குத்தோப்பு வந்து இந்த காட்டுக்கு மேல் சைடில் பக்கத்தில் உள்ள லேண்டுங்க. நாமளும் இந்த இடம்லாம் பிடிச்சிருந்து இந்த மாதிரி பாருங்கள் பாக்கு மரம் வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு வயல் வந்து ஃப்ரீயாக இருக்குங்க. அந்த இடத்துல வந்து நம்ம இந்த மாதிரி பாக்கு மரம் வச்சுக்கலாம். நம்ம விருப்பம் தான், நம்ம எது வேணாலும் வச்சுக்கலாம். ஒன்றும் பிடிச்ச தண்ணி இருக்குது. ஏன்னா இந்த ஏரியாவில் பக்கத்துலேயே உங்களுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி தெரியுமா, அதுக்காக தான் அந்த பக்கத்தில் உள்ள அந்த பாக்குத்தோப்பை அப்படி கொஞ்சம் நான் வீடியோ எடுத்திருந்தேன். பாருங்கள், மேற்கு சைடு இந்த தோட்டத்துக்கு மேற்கு சைடு பாக்குத்தோப்பு. அதே மாதிரி வடக்கு சைடும் எல்லாமே தென்னந்தோப்பு, பாக்குத்தோப்பு இந்த மாதிரி எல்லாமே நல்லா இருக்குது. இந்த தோட்டத்தில் வந்து இந்த மாதிரி மாங்காய் தோப்பு அமைச்சிருக்காங்க. இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இவங்க அமைச்சிக்கிட்டாங்க. அந்த இடமெல்லாம் நீட்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கெல்லாம் பார்க்க பார்க்க நல்லாயிருக்கும். அந்த இன்னொரு ஒரு காட்டு நிலையில அந்த போகிறது தாங்க அது. நமக்கு தோட்டத்தில் வந்து செலவெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. வாங்கிக்கலாம் நீட்டு. ஏன்னா பென்சிங்லாம் போட்டே இருக்குது இல்லைங்களா, அதனால் வந்து எல்லாமே நல்லாயிருக்கும். ஃபுல்லுமே ஃபுல்லாக மாங்காய் தோப்பு தான். அது நூற்றம்பது தென்னை மரமே நல்லா இருக்குங்க. தோட்டத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், நேரில் பார்த்தீங்களா தான் தெரியும். டைரெக்டாக ஓனர்ட்டே இருக்குங்க, ரீசெல்லாம் எதுவும் கிடையாது. ஏன்னா இந்த ஏரியாவில் ரேட்டுன்னு வந்து பார்த்தீங்களாவே நமக்கு ராசிபுரம் டு மெட்டாலா ஏரியாவில் எடுத்துக்கிட்டிங்களாவே இன்றைக்கி பஞ்சாயத்து தார் ரோடு பேஸ்லலாம் எடுத்துக்கிட்டிங்களா ஒரு ஏக்கரை வந்து பார்த்தா எழுபது லட்ச ரூபா டு எண்பது லட்ச ரூபா போயிட்டுருக்குங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் தூரம் அரை கிலோமீட்டருக்குள்ளே மண் தடம் தான். அதுக்காக தான் ரேட்டு கொஞ்சம் கம்மி சொல்லியிருக்காரு தோட்டத்துக்காரு. இது ரேட்டு கம்மி தான். இன்னும் முடிஞ்ச அளவுக்கு இந்த வாய்ப்பை வந்து நழுவ விட்டுறாதீங்க. கூடிய சீக்கிரம் முடிஞ்சிடும். சீக்கிரமாக வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அருமையான தோட்டம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஏக்கரை நாற்பத்தஞ்சி லட்ச ரூபா தான் சொல்லியிருக்காரு. நேரில் உட்காரும்போது கண்டிப்பாக வந்து விலை குறைய வாய்ப்பு இருக்குது. தோட்டத்தார் சொல்லியிருக்காரு, நேரில் வாங்க பேசிக்கலான்னு சொல்லியிருக்காருங்க. பாருங்கள், அருமையான இடம் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அந்த அளவுக்கு வந்து இந்த லேண்டை ஒன்றையும் பார்த்துருங்க. ஏன்னா என்னோடய கஸ்டமர் நிறைய நாமக்கல் மாவட்டத்தில் வேணும் வேணும்னு கேட்டிருக்காங்க. இது வந்து நாமக்கல் மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு லேண்டுங்க.
பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அனைவருக்கும் நன்றி. Okay, thanks friends.